வணக்கம். சைல்ட்ஹுட் மெமரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் ஒரு சைல்ட்ஹுட் மெமரிஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். சின்ன வயசில் ஒரு நாள் நாங்கள் வந்து ரெண்டு வீடு எங்கள் வீட்டில் மொத்தமாக இருக்குது. ரெண்டு வீடு கூரை வீடு இருக்குது. நான் தங்கச்சி எப்படின்னா டிவைட் பண்ணி படுத்துக்குவோம். அப்பா அம்மா கூட சில சில டைமில் படுத்திருப்போம், இல்லைனா வந்து பாட்டி கூட படுத்திருக்கோம். இப்போ நான், என் தங்கச்சி, ஆயா மூணு பேரும் படுத்திருக்கோம். அப்பா அம்மா இன்னொரு வீட்டில் படுத்திருக்காங்க போல். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு கதவு ஃப்ரண்ட் கதவு இருக்கும். அதே மாதிரி தோட்டத்துக்கு போகிறதுனால இன்னொரு கதவும் இருக்கும். இதில் பாருங்க, அந்த தோட்டத்து கதவுல வந்து அந்த ஃப்ரண்ட்டு பின்னாடி ஒரு கொண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு திருப்பி அந்த கதவு மேலேயே ஒரு கொண்டி இருக்கும். அதை ரெண்டையும் போட்டாதான் நம்மளால கதவு வந்து பின்னாடி இருந்து யாராவது புஷ் பண்ணால் கூட திறக்க முடியாது. நீங்களே செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நாங்கள் அன்றைக்கி நைட்டு வந்து வெறும் கொண்டி மட்டும் போட்டிருக்கோம். மேலே இருக்க கொண்டி வந்து நாங்கள் போடாமல் படுத்திருந்திருக்கோம். இப்போ தெரிஞ்ச பர்சன் தான் யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அது அப்புறமா எங்களுக்கு தெரிய வந்தது. தெரிஞ்சவங்க தான், அந்த ஊர்ல தெரிஞ்சவங்க, நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க தான் வருவாங்க. அது மாதிரி வந்திருக்காங்க ஒரு தடவை. அன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டோட தோட்டத்து டூரு, எங்கள் வீட்டோட ஹோம் டூரு இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி திருட வந்திருக்கான் அப்படின்றத நான் சொல்லுவேன். அந்த காட்சி உங்களுக்கு வந்து வரும். எப்படின்னு பாருங்க, எங்கள் வீட்டுக்கு தோட்டத்துக்கு பின்னாடி அந்த வயல்லாம் இருக்கு. அந்த வழியா பின்னாடி வழியா வந்திருக்காங்க. பின்னாடி வழியா வந்தது வந்து எப்படின்னா, அந்த வயல்லலாம் சேரெல்லாம் வந்து மிதிச்சுட்டு வந்துட்டு எங்க தோட்டத்துலலாம் வந்து அந்த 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 செடியிலையோ அல்லது கல்லுலையோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சேரெல்லாம் வந்து தொடச்சிட்டு, கால்லெல்லாம் தொடச்சிட்டு திருப்பி எங்க வீட்டோட அந்த பின்னாடி கதவை வந்து அவங்களே திறந்துருக்காங்க. திறந்துட்டு அது வரைக்கும் எங்களுக்கு தெரியல பாருங்க. நான், பாட்டி, அப்புறம் வந்து தங்கச்சி படுத்திருந்திருக்கோம். வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருள் ஒரு பேக் இருந்திருக்கு. எல்லாம் சர்ச் பண்ணியிருந்திருக்காங்க போல. அவங்க ஒருவேளை வந்து போதையில வந்திருக்காங்களா என்ன அப்படின்றது தெரியாது. எல்லாம் வந்து சர்ச் பண்ணிட்டு எங்கள் வீட்டில் ஒரு பேக் இருந்திருக்கு. அந்த பேக்கை எடுத்துட்டு வெளியில வந்து எங்கள் தோட்டத்துக்கு திருப்பி அந்த நைட்ல வந்து வெளியில வந்துட்டு என்ன பண்ணியிருந்திருக்கான் அப்படின்னா, வெளியில வந்துட்டு அந்த பேக்ல இருக்கிறது எல்லாத்தையும் சர்ச் பண்ணிட்டு அதுல இருக்க துணி, அதுல சில பொருள்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு என்ன எதுவும் இருந்துச்சா இல்லையா, எதுவுமே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனால தூக்கி போட்டுட்டு பேக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயிருந்திருக்கான். இதெல்லாம் நைட்ல நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ காலையில எழுந்திரிச்சு பார்க்குறோம், எல்லாமே திறந்து போட்டுட்டு அப்புறம் வந்து சேரெல்லாம் வீட்டுக்கு அந்த அந்த பாதையில வந்து நம்ம அவன் நடந்து வந்த பாதையிலலாம் அப்படியே சேரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சேரெல்லாம் இருக்கு. எங்க தோட்டத்திலேயே வந்து அந்த மண் அதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் தூக்கி வெளில போட்டு வந்திருக்கான். ஒரே ஊரெல்லாம் கிராமத்துலலாம் ஒரே பேச்சு, இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து திருட வந்திருக்கான், இந்த மாதிரி பாருங்க இப்படி நடந்திருக்கு அப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே அதே பேச்சு. சரி, யார் அப்படின்றது தெரியல, அது வரைக்கும் அப்படியே விட்டாச்சு. ஆனா யோசிச்சு பாருங்க, நாங்க எங்களுக்கு வந்து எங்களை ஏதாவது பண்ணியிருந்தா என்ன ஆகிறது? அது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியல. நைட்டு ஃபுல்லாக படுத்திருக்கோம், எதுவுமே எங்களுக்கு தெரியல. வந்துட்டு போனது தெரியல. ஃபுல்லாக தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில தான் எங்களுக்கு தெரியுதே. இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், எங்கள் ஹோம் டூர் பார்த்தீங்கன்னா தெரியும் எதனால சுற்றி சுற்றி வந்து அந்த கேட்டை போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இப்போ வந்து அப்பா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு வந்து கேமரா வைக்கணும் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சைல்ட்ஹுட் மெமரிஸில் நடந்த விஷயம். அதில் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தெரிய வந்தது. அது நாங்கள் கேஸ் கொடுக்குறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் எந்த பொருளும் இல்லை, அவங்க எடுத்துகிட்டு போகல. அதே மாதிரி ஊரில் ஒரு தெரிஞ்ச பர்சன் தான் குடி போதையில் நம்ம வீட்டில் ஏதோ ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்றதுல ஏதோ ஒரு 500 1000த்துக்காக வந்திருப்பாங்களா இருக்கும். அதுக்கப்புறம் யார் அப்படின்றது கூட தெரிய வந்துருச்சு. ஒரு ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது, இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு கன்ஃபார்ம் அது தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து நடந்தது. என்னென்னலாம் நடந்திருக்கு பாருங்க, திருட வந்தது, இது பண்ணுறதெல்லாம்.
இது என்னால் மறக்கவே முடியாது. இது ஒரு என் மெமரிக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் நான் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச சைல்ட்ஹுட் மெமரிஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.